Hi friends, welcome to T F covering jewels. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முகப்பு செயின் கலெக்ஷன்னா ஸோ நிறைய மாடல் வந்து நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ எல்லாமே நல்ல ஒரு ரியல் கோல்டு லுக் கொடுக்கும். ஸோ எல்லா டைப் ஆஃப் முகப்பு செயினும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இருக்கிற மாதிரியே முகப்பு செயின் வந்து இருக்கும். ஸோ எல்லாமே கோல்டு பிளேட்டட் தான். ஸ்டோன் வச்சு, ஸ்டோன் இல்லாமல் எனாமல் வச்ச டிசைன். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மன் முகப்பு வச்சு ஸோ நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்கொயர் பேக் செயினில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வந்துடும். இதே பேட்டர்ன் கோல்டில் இருக்குது. அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine plus shipping வரும். ஒன் சைடு தான் உங்களுக்கு டிசைன் இருக்கும், டபுள் சைடு வராது. ஒன் சைடு தான் டிசைன் இருக்கும். ஸோ நல்ல ரியல் கோல்டு லுக் கொடுக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து மென்ஷன் பண்ணுற வாட்ஸ்அப் நம்பர், உங்கள் ஆர்டர் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாடல், ஸ்பைரல் மாடலில் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ இதுவுமே கோல்டில் வந்து இதே மாதிரி பேட்டர்ன் வந்து கோல்டில் இருக்குது. ஸோ அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குது இது உங்களுக்கு. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine plus shipping வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். மாடல் எனாமல் வச்சு பீகாக் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வந்துடும். ஸோ நல்ல ஒரு ரியல் கோல்டு லுக் கொடுக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் போஸ்ட் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்டார் பேட்டர்னில் வந்திருக்கு. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் ஒரு த்ரீ ஸ்டார் வச்சு வந்திருக்கு. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன் தான், வேறு எந்த ஸ்டோன் வந்து மிக்ஸ் ஆகலை. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ இதுவுமே நல்லா ரியல் கோல்டு லுக் கொடுக்குது. நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது செயின் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் லுக்கில் ஒரு க்ரீன் வித் ஒயிட் கலரில் ஸோ ஃப்ளவர் டிசைன் வந்துருக்கு. இது ஒரு ட்ரெண்டிங் முகப்பு செயின். ஸோ நல்லா ஃபுல் ஒயிட்டில் வந்து உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் சென்டரில் வச்சு வந்திருக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். லென்த்துமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் தான். எட்டு பிடி செயின் சொல்லுவாங்கள்ல, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனில் எனாமல் வச்சு வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு காட்டினது வேறு டிசைன் பீகாக்கில், இது ஒரு வேறு டிசைன். ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine plus shipping வரும். ஸோ நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் பீகாக்கில் இது பார்த்தீங்கன்னா ஒரு வேறு டிசைன். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு காமிச்சது வேறு design. See third one design இதுவுமே உங்களுக்கு வேறு டிசைன் எனாமல் வச்சு வந்திருக்கு. ஸோ நான் காட்டுற எல்லா முகப்பு செயினுமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக் கொடுக்கும். கோல்டு பிளேட்டாக நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு ஓகேவாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயின் எல்லாமே எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் வரும். ஸோ நல்ல குவாலிட்டியில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் வந்து கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். லென்த்துமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாடல், ஸ்பைரல் மாடலே நான் வந்து ஃபுல் ஒயிட் வந்து காட்டியிருப்பேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா next model. So full white ஸ்டோனில் ஒரு மாதிரி இந்த மாதிரி டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ நல்லா இருக்குது டிசைன். ஒரு ட்ரெண்டிங்கான மாடல் இந்த டிசைன். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வச்சு வந்திருக்கு. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மன் டிசைன் வச்சு ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இந்த செயின் வந்து one gram forming type. So நல்லா ரியல் கோல்டு லுக் கொடுக்குது. உங்கள் டபுள் சைடு வந்து உங்களுக்கு டிசைன் வந்து கொடுத்துருவோம். ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து லட்சுமி அம்மன் போட்டு டிசைன் வந்து வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine plus shipping வரும். ஸோ நல்ல ஒரு ரியல் கோல்டு லுக் கொடுக்குது. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும் உங்களுக்கு. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து செயின் டிசைன் வந்து கொடுத்துருவாங்க. டபுள் சைடுமே லட்சுமி அம்மன் டிசைன் வச்சு ரொம்பவே அழகாக வந்திருக்கு இந்த செயின். ஸோ ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வேணும்னா உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா டைமண்ட் லுக்கில் ஃப்ளவர் டிசைனில் நான் ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் வித் ஒயிட் ஸ்டோன் காட்டியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ruby with white stone. So இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாடலில் ஃப்ளவர் வச்சு ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ சிம்பிளாக நீட்டாக இருக்குது. அந்த செயின் வந்து சிம்பிளாக நீட் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்ப்ரிங்கில் உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு ஃப்ளவர் டிசைனில். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஃபுல் ஒயிட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four double nine plus shipping வரும். Four double nine. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வேணும்னா உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே த்ரீ பால் வச்சு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுண்ட் திக்னஸ் தரும் இந்த செயின். ஸோ கோல்டு பேட்டர்ன்லேயே இதே மாதிரி மாடல் வந்து அவைலபிள் தான் இருக்குது. சேம் லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine plus shipping வரும். Five double nine plus shipping வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பால் வச்சு, நான் த்ரீ பால் வச்சு காட்டியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் பால் வச்சு வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு ரியல் கோல்டுல கொடுக்குது. செயின் பார்த்தீங்கன்னா நல்லா தின்னாக இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சிறுசாகவும் இல்லை, ஒரு நார்மல் சைஸாக இருக்குது. இதுவுமே ஒரு மூணு பவுன் கிட்ட போகிறது, ரெண்டு டு மூணு பவுன் கிட்ட பார்வை தரமாக இருக்குது இந்த செயின். ஸோ சேம் கோல்டுலேயும் அது அவைலபிள் தான். ஸோ நல்லா ரியல் கோல்டுல கொடுக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா த்ரீ பால்லே வந்து பால் வந்து உங்களுக்கு வேறு டிசைன் கொடுத்துருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு காட்டினது வேறு டிசைன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வேறு டிசைன். சேம் செயின் தான், பாலில் உள்ள டிசைன் மட்டும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே ஒரு ரெண்டு டு மூணு பவுன் கிட்ட பார்வை தரமாக இருக்கும். நல்ல தின்னான செயின் தான். ரொம்ப பெருசால ரொம்ப சிறுசால ஓரளவு உங்களுக்கு நார்மல் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine plus shipping வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த டிசைன் முகப்பு சின்ன எல்லாமே நம்மக்கிட்ட வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே micro gold plated and forming எல்லாமே மிக்ஸ் ஆகி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ப்ரைஸ் நான் வந்து சொல்லியிருக்கேன். ப்ரைஸ் கேட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், C O D not available. So இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். சேம் நேம் தான், T F covering jewels. So check பண்ணி பாருங்கள். நிறையா கலெக்ஷன் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.